இந்த கிழங்கு ஆகாச கருட கிழங்கு. இந்த கிழங்கை பார்த்தா ஒரு சேப்பில் அப்படியே கருடன் மாதிரியே இருக்கும். அதனால அந்த ஒரு நேமு. இன்னொன்று விஷ்ணு பகவானோட வாகனம் கருடர். அந்த மாதிரி இந்த கருடருக்கும் நிறையா வரலாறுகள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து வீட்டுக்கு மேலே இந்த கிழங்கை தான் கட்டியிருப்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு பாம்பு கீம்பு இருந்துச்சுன்னா, பேய் பிசாசு எதுவுமே இந்த கிழங்கு இருந்துச்சுன்னா வராது. வீட்டுக்கு முன்னாடி அந்த நிலைக்கு முன்னாடி இதை கட்டி வச்சோம்னா ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு இந்த கிழங்கு ஆகாச கருட கிழங்கு. இப்போ குழந்தைகளுக்கு ஏதோ ஒன்று தீண்டிருச்சுன்னா அந்த டயத்தில் எதுவுமே இல்லாத டயத்தில் இதை அரைச்சி கொடுத்தா மோஷன் வந்துடும், இல்லாட்டி வாந்தி வந்துடும். அந்த காலத்தில் ஆஸ்பத்திரி ஈஸ்பத்திரி பக்கத்தில் இல்லாதனால இந்த கிழங்கு அவ்வளோ மகிமை. இன்னும் இது மகிமையாக தான் இருக்குது. நம்ம யாருக்கும் இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு தெரியலைங்குது. அதனால் இந்த கிழங்கு கிடச்சுன்னா வாங்கி வீட்டுக்கு முன்னாடி கட்டி வைங்க. பூஜை பண்ணும்போது லைட்டாக சாம்பிராணி வாடை தீபம் காமிச்சிங்கன்னா நல்லது தான். நன்றி, வணக்கம்.